பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை குறித்ததான விழிப்புணர்வு செய்தி நம்ம பகிரப் போகிறோம் அப்படின்னா, உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்பொருள் வாணிப கழகத்தின் சார்பாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் இந்த அறிவிப்பானது செல்லுபடியாகும். அதாவது பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வட்ட வழங்கல் அலுவலகத்தில் மக்களுக்கான குறைதீர் முகாம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வந்து பாஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில் இந்த ஜூலை மாதத்திற்கான குறைதீர் முகாமை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. வருகிற 13.7.2024 அன்றைக்கு, அதாவது வருகிற சனிக்கிழமை அன்னைக்கு அத்தனை மாவட்டங்கள்லையும் இருக்கக்கூடிய அதாவது பொது விநியோக திட்டத்துறையின் கீழ் வட்ட வழங்கல் அலுவலகத்தில் இந்த சிறப்பு முகாம்கள் வந்து நடைபெறும். இந்த சிறப்பு முகாம்களை வந்து ஏன் நடத்துகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரேஷன் கார்டு சம்மந்தப்பட்ட பல பிரச்சனைகளையே மக்கள் தீர்வு செய்து கொள்ளவும், ரேஷன் கடை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை மக்கள் தீர்த்து கொள்ளும் விதமாக இந்த குறைதீர் முகாமானது நடைபெறுது. இதை வந்து இப்போ ஒவ்வொரு துறையும் வந்து நடத்துகிறாங்க. காவல்துறை நடத்துகிறாங்க, ஊரக வளர்ச்சித்துறை நடத்துகிறாங்க, மாவட்டத்தில் வந்து திங்கட்கிழமை தோறும் குறைதீர் மனு நாள் நடக்குது. இப்படி வந்து ஒவ்வொரு துறையும் வந்து இந்த சிறப்பு குறைதீர் முகாம் வந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க. அதே போல் தான் இந்த பொது விநியோக திட்டத்துறையும் வந்து இந்த நடைமுறையை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் எதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கலந்து கொண்டு மனு கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரேஷன் கார்டில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்குதல் இதுக்கு வந்து கொடுக்கலாம். இதில் வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. பெயர் சேர்க்கணும், பெயர் நீக்கணும் அப்படின்னா உரிய ஆவணங்கள் நீங்கள் வந்து கண்டிப்பாக பின்பண்ணி நீங்கள் மனு கொடுக்கணும். ஸோ நீங்கள் பெயர் சேர்க்கணும், பெயர் நீக்கணும் அப்படின்னு சும்மா ஒரு மனுவை மட்டும் நீங்கள் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. உங்களை மறுபடியும் ஃபோன் பண்ணி உங்களை வர சொல்லி மறுபடியும் அதற்கான தீர்வு பண்ணி கொடுக்குற முயற்சி பண்ணுவாங்களே தவிர, நீங்கள் போகும்போதே இப்போ பெயர் சேர்ப்பதற்கு என்ன நடைமுறை, பெயர் நீக்குவதற்கு என்ன நடைமுறை, நீங்கள் இந்த tnpds வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் உள்ள அந்த லிங்க் வேணால் உங்களுக்கு இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதுக்கு உள்ளே போயிட்டு நீங்கள் வந்து ரேஷன் கடை சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமே அதில் கொடுத்துருக்காங்க. ஒரு புதிய கார்டு விண்ணப்பிக்கணும்னா என்னென்ன ஆவணங்கள் வேணும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெயர் மாற்றம்னா என்னென்ன ஆவணங்கள் வேணும், பெயர் திருத்தம் பண்ணணும்னா என்னென்ன ஆவணங்கள் வேணும், இது எல்லாமே கொடுத்துருக்காங்க அந்த வெப்சைட்டில். அந்த வெப்சைட்டை ஒரு முறை நீங்கள் அந்த முகாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணி படிச்சிருங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். சரி, பெயர் நீக்கம், பெயர் சேர்த்தல் இதுக்கு தான் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதே மாதிரி முகவரி மாற்றத்துக்கு நம்ம வந்து கொடுக்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரு வீட்டில் வந்து வசிச்சிருந்துருப்போம், வாடகை வீட்டில். திடீர்னு இன்னொரு வீட்டுக்கு நம்ம காலி பண்ணி போகும்போது இந்த ரேஷன் கார்டில் பழைய வீட்டு முகவரி இருக்கும். ஸோ அந்த முகவரி இப்போ இருக்கக்கூடிய வீட்டுக்கான முகவரி மாற்றணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு முகவரி மாற்றத்திற்கான மனுவையும் நீங்கள் வந்து அந்த முகாமில் நீங்கள் கொடுக்கலாம். மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய உறவுகள் வந்து ரேஷன் கார்டில் கைபேசி எண் இணைச்சிருப்பீங்க. ஒருவேளை கைபேசி எண் தொலைஞ்சிருக்கலாம். தொலைஞ்சும் போது அதை மாற்றாமல் அப்படியே விட்டுருந்துருக்கலாம். இல்லை ஒரு நீங்கள் புதுசாக வந்து ஏதாவது ஒரு கைபேசி எண் ஆட் பண்ணணும்னு நினைக்கலாம். ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம வந்திருக்கும். அதுக்கு இந்த முகாமை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய ரேஷன் அட்டையில் கைபேசி எண் சேர்ப்பது, கைபேசி எண் நீக்குவது, ஸோ இது சம்மந்தமாக வந்து நீங்கள் வந்து மனு கொடுக்கலாம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ முதியோர்கள் இருக்காங்க. முதியோர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கைரேகை பயோமெட்ரிக் முறை வந்து கைரேகை வச்சு பொருட்களை வாங்குறதுக்கான அவங்களுக்கு வந்து கைரேகை விழுகாது. அப்படிப்பட்ட நபர்களுக்கு முதியோர் சான்று வந்து இந்த முகாம் வந்து நீங்கள் மனு கொடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதற்காக வயதான இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நீங்கள் நேரடியாக இந்த முகாமுக்கு போய் நீங்கள் இந்த முதியோருக்கான சான்றை வாங்கி நீங்கள் ரேஷன் கடையில் வந்து கைரேகை வைக்காமலே இந்த சான்றை காட்டி நீங்கள் வந்து பொருட்களை வாங்கிக்கலாம். அதற்காக வந்து இந்த முகாமை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் படித்த வரைக்கும் ஒரு 2 விஷயத்தை வந்து அதில் வந்து ஆட் பண்ணலை. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட்டை வகை மாற்றத்திற்கான மனுவை கொடுப்பதை பற்றி சொல்லலை. ரெண்டாவது, புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கிற விதத்தை குறித்து சொல்லலை. இந்த ரெண்டையும் பற்றி சொல்லாமல் பாக்கி எல்லா விதத்திற்கான சேவைகளையும் நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ 5 விதமான அட்டைகள் வந்து தமிழகத்தில் பயன்பாட்டில் இருக்குது. ஸோ இந்த 5 விதமான அட்டைகள் பார்த்தீங்கன்னா ஏஏஒய் அட்டை, பிடபிள்யூஹெச் அட்டை, என்பிடபிள்யூஹெச் அட்டை, என்பிடபிள்யூஹெச் எஸ்சி, என்பிடபிள்யூஹெச் என்சி, இப்படி வந்து 5 வித அட்டை இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா என்பிடபிள்யூஹெச் அட்டை வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரிசி அட்டை, அரிசி மற்ற எல்லா பொருட்களும் வந்து வழங்குவாங்க. அதே மாதிரி முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா இந்த பிடபிள்யூஹெச் அட்டைக்கும் ஏஏ அட்டைக்கும் தான் முக்கியத்துவம். என்பிடபிள்யூஹெச் அட்டைக்கு அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்பிடபிள்யூஹெச் எஸ் இருக்குது, அது சர்க்கரை அட்டை. என்பிடபிள்யூஹெச் என்சி வந்து பார்த்தீங்கன்னா முகவரி சான்றை மட்டும் தான் பயன்படுத்தணும். ஸோ இப்போ நீங்கள் அட்டை வகை மாற்றம் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா ஏற்றம் இறக்கம் வந்து காணப்படும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏழையாக இருக்கும் பணக்காரனாகும், பணக்காரன் இருக்கும் திடீர்னு ஏழையாவான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நீங்கள் அட்டை வகைகளை சேஞ்ச் பண்ண அப்படின்னா நீங்கள் உரிய ஆவணங்கள், இப்போ வந்து நான் ஒரு காலத்து நல்லா இருந்தேன், இப்போ வறுமை கோட்டு கீழே இருக்கேன்னா நீங்கள் வறுமை கோட்டுகளுக்கு கீழே இருக்கிறதுக்கான சான்றை நீங்கள் சமர்ப்பிச்சிங்கன்னா நீங்கள் பிடபிள்யூ அட்டையிலேருந்து நீங்கள் வந்து ஏஏ அட்டைக்கு வந்து நீங்கள் வந்து மாற்றம் செய்யலாம். ஸோ அதற்கான நடைமுறை நீங்கள் இந்த முகாமில் வந்து பண்ணி கொடுக்குறாங்கன்னு நீங்கள் போனீங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து கேட்டு செயல்முறைப்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிற விவரத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சரி, இந்த முகாமில் போய் நம்ம மனு கொடுத்துட்டோம், அது சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களா, நம்மளுக்கு அது நடைபெறுமா அப்படின்னு நான் ஃபாலோ பண்ணுமா, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு மனுவுக்கும் அவங்க வந்து பெற்றுக்கொண்டு கண்டிப்பாக அக்னாலஜ்மெண்ட் தருவாங்க. எந்த ஒரு மனுவையுமே நீங்கள் அரசு அலுவலகத்தில் கொடுக்கும்போது நீங்கள் அக்னாலஜ்மெண்ட்டை வந்து வாங்காமல் இருக்கவே இருக்காதீங்க. ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் வெளியிட்ட தீர்ப்பின்படி என்ன சொல்கிறாங்கன்னா, 3 நாட்களுக்குள்ள ஒரு மனுவுக்கு வந்து ஒருத்தர்ட்டேருந்து பெறுறாங்க அப்படின்னா அக்னாலஜ்மெண்ட்டு 3 நாட்களில் கொடுக்கணும். ஒரு மனுவுக்கு 30 நாளில் தீர்வு பண்ணி கொடுக்கணும். இது அரசே வந்து ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஒரு மனுவை பெற்றுக்கொண்டால் உங்களுக்கு வந்து ஒப்புகை சீட்டு கொடுக்க வேண்டும் என்பது கட்டாயம். நீங்கள் ஒப்புகை சீட்டை கட்டாயம் நீங்கள் எல்லாரும் கேட்டு வாங்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு அழுத்தம் திருத்தமாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் வந்து இப்போ ரேஷன் கடைக்கு போகிறீங்க, ரேஷன் கடை சரியாக திறக்கப்படலை அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து புகார் கொடுக்கலாம். ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா சரியாக பொருட்கள் வழங்க மாட்டுறாங்க அப்படின்னாலும் அது சம்மந்தமான புகார் கொடுக்கலாம்.
அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பொருட்கள்லாம் கொண்டாந்து வச்சுக்கிட்டு நீங்கள் இதை கட்டாயம் நீங்கள் வாங்கினா தான் உங்களுக்கு அரிசி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி உங்களை கட்டாயப்படுத்தி அரசு சொல்லாத பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து உங்கள்கிட்ட திணிக்கிறாங்க அப்படின்னாலும் அது சம்பந்தமான புகார்களையும் நீங்கள் வந்து தாராளமாக இந்த முகாமை பயன்படுத்தி கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். சரி, ஓகே. இப்போ நீங்கள் வந்து இந்த 13ஆம் தேதி இந்த முகாமில் கலந்து கொண்டு நீங்கள் மனு கொடுத்துட்டீங்க, உங்களுக்கு எந்த விதமான வந்து அழைப்பும் வரலை, உங்களுக்கான அந்த சேவைகள் செய்து கொடுக்கப்படாமலே இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை அப்படியே விட்டுற வேண்டியதானே, அடுத்த முகாமில் போய் நீங்கள் கொடுக்கணுமா அப்படின்னு நீங்கள் வந்து வெயிட் பண்ண தேவையில்லை. நீங்கள் அடுத்த ஒரு மாதம் வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் நீங்கள் கொடுத்த மனு சம்பந்தமான விவரங்களை நீங்கள் கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்காக வந்து என்னென்ன நடைமுறை வேண்டி நீங்கள் வந்து நீங்கள் மனு கொடுத்தீங்களோ அந்த மனு சம்பந்தமான தகவல்களை நீங்கள் RTI மூலம் கேட்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வருகிற 13.07.2024 காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரைக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வட்ட வழங்கல் அலுவலகத்திலையும் இந்த சிறப்பு குறைதீர் முகாம் நடைபெற இருக்குது. அத்தனை உறவுகளும் அத்தனை மாவட்டத்தில் இருக்க உறவுகளும் ரேஷன் கார்டு சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளை நீங்கள் சரி செய்து கொள்வதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த செய்தியை அத்தனை நண்பர்களுக்கும் பாஸ் பண்ணுங்கள். வருகிற 13.7.2024 அன்றைக்கு சனிக்கிழமை அன்றைக்கு இந்த முகாமை அனைவரும் பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்களுடைய சேவைகளை பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை பகிருங்கள். மீண்டும் நடந்தவங்களோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.